Nee Naan Kaadhal சீரியலோட நாளைய ப்ரொமோவை பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரொமோவை பார்க்கும் பொழுது இப்போ நம்ம அபிக்கும் சரி அணுவுக்கும் சரி உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லையா? முரளி வேற யாரும் இல்லை, அஞ்சலியோட வீட்டுக்காரரு கிருஷ்ணன் தான் நம்மளை எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாரு இது நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கும் அணுவுக்கும் தெரிஞ்சிருது. இதனால தான் வந்து நம்ம raghav நம்ம மேலே கோபமாக இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் abi புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போ தனியாக ரூமில் இருக்கும் பொழுது abi நடந்த உண்மையை எல்லாத்தையுமே நம்ம raghav கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்தையே வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாரு முரளிங்கிற பேரில், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்லிவிட்டு அந்த கிருஷ்ணன் முரளிங்கிற ஒரு பயங்கரமான ஃப்ராடு அப்படின்னு வேறைய abi raghav கிட்ட சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம raghav அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோபமாக கிளம்புறாப்புல. இதுதாங்க ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பனை தாங்க. மேபி இது முரளி கிருஷ்ணனோட மெகா கற்பனையாக இருக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இது ரியலாக தான் நடந்திருக்கு அப்படின்னா சீரியல் அவ்வளோ வேகமாலாம் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.